அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். இந்த இனிய பொதுக்கூட்டத்தில் அண்ணன் வழக்கறிஞர் முனைவர் சே முருகன் அவர்கள் நாம் எதிர்பாராத உரையை மிகச்சிறப்பாக ஆற்றினார். அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகள். இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் ரொம்ப சிம்பிள், ரொம்ப எளிமை. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கணும், மைக் சின்னத்துல வாக்களிக்கணும். இதுதான், இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஏன் வாக்களிக்கணும்? நான் எவ்வளவு நாளா திமுகவுக்கு தான் போட்டுட்டு இருந்தேன், நான் இவ்வளவு நாளா அதிமுகவுக்கு தான் போட்டுட்டு இருந்தேன். அப்படி இருக்கும்போது நான் ஏன் வாக்களிக்கணும்? இல்லாட்டா நான் இப்போ நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல் தான். நேரடியாக நான் காங்கிரஸ்க்கு வாக்களிச்சுட்டு போறேன், அது தேராது. சரி, அதனால பிஜேபிக்கு வாக்களிச்சுட்டு போறேன். நான் ஏன் மைக் சின்னத்துக்கு வாக்களிக்கணும்? ஏன் வாக்களிக்கணும்? உறவுகளே, ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய வரலாற்றை நாம் சிறிதேனும் அறிந்து கொண்டால்தான் நம்முடைய எதிர்காலத்தை நாம் காப்பாற்றிக் கொள்ள முடியும். என்ன வரலாறு? நான் ரொம்ப தோண்டி துருவி 100 வருஷத்துக்கெல்லாம் போல. இந்த 10 வருடங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். கடந்த 10 வருடங்கள் இந்த பாசிச பாஜக ஆட்சி செய்த கடந்த 10 வருடங்களில் எத்தகைய மக்கள் விரோத சட்டங்கள் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. பிரிச்சு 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 வச்சிடணும். அதில் அந்த பிரிக்கிற விதத்துல இந்த திமுகவுக்கும் பாஜகவுக்கும் பெரிய வித்தியாசமே கிடையாது. நீ இந்து, நீ முஸ்லீம், நீ கிறிஸ்டியன் பிரிச்சா அது பாஜக. நீ பறையன், நீ பள்ளி, நீ வேளாளன், நீ அது நீ இதுன்னு சாதியால பிரிச்சா அது திமுக. அவ்வளவுதான் விஷயம். பிரிக்கிறதா ரெண்டு பேர் வேலையும், பிரிக்கிறதா வேலையும். ஆனா அந்த இடத்துல மைக் சின்னம் நாம் தமிழர் கட்சி எங்க வேறுபட்டு நிக்குது? மதத்தாலையும் சாதியாலையும் பிரிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில பிரிவினையால் மட்டுமே ஓட்டு அறுவடை செஞ்சிட முடியும்னு ஒற்றை குறிக்கோளா இந்த ஆண்ட ஆளுகின்ற கட்சிகள் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில தமிழால் இணைவோம், தமிழனாய் தலை நிமிர்வோம்னு கடந்த 12 வருடமாக ஒற்றை நோக்கத்தோட உறுதியா நின்றுட்டு இருக்கிறது நாங்க மட்டும்தான். அந்த வகையில நாங்க தனித்துவமானவர்கள். எங்களுக்கு நீங்க ஓட்டு போட கடமைப்பட்டவர்கள். உரிமையோட கேட்கிறோம், உண்மையோட கேட்கிறோம். உண்மையா பொய்யா சொல்லுங்க. கடந்த 12 வருடமா எல்லா போராட்டத்துக்கும் மக்கள் விரோத சட்டங்களை எதிர்த்து, மக்கள் விரோத திட்டங்களை எதிர்த்து ஒவ்வொரு போராட்டத்துக்கும் நாங்க மக்களோட உடன் நின்றுக்குமா இல்லையா? எங்க உயிரை கொடுத்து போராடி இருக்கணுமா இல்லையா? தமிழன் தாக்கப்பட்டா நாம் தமிழர் கட்சி, தமிழன் தாக்கப்பட்டா நாம் தமிழர் கட்சி, எட்டு வழிச்சாலையா நாம் தமிழர் கட்சி. இங்க யாராவது லோக்கல்ல பிரச்சனை நடந்துச்சுன்னா, இப்ப கரண்ட் இது வந்து என்னன்னா, இப்ப லோக்கல்ல எதனா பிரச்சனை, ஒரு கவுன்சிலர் அராஜகம் பண்றான், ஒரு தலைவர் அராஜகம் பண்றான், சண்டை போடுறான், நம்மால் வந்து பாயிண்டா பேச வராது, ராவா பேசுவான். ராவா சண்டை போட்டு இது பண்ணிட்டு இவன் ஒரு போலீஸை கூப்பிட்டோமா, இது பண்ணிட்டோமா, நான் கவுன்சிலர் ரெண்டு மிரட்டணும்னு நான் நாம் தமிழர் கட்சி கூப்பிட்டோமா, நம்மால் நான் நாம் தமிழர் கட்சிக்காரனை கூப்பிட்டா எப்படி போயிருக்கு? நாம் தமிழர் கட்சின்னா அநியாயத்தை தட்டி கேட்கிறவன் இன்னும் போயிருக்கு. அந்த சூழலுக்கு காரணம் 12 வருட நம்முடைய உழைப்பு, உண்மையும் நேர்மையா மக்களோடு மக்களா நின்று போராடிய போராட்டத்தின் விளைவுதான் நம்ம மேல அந்த நம்பிக்கையை கொண்டு வந்திருக்குது. அடுத்ததாக இந்த பிரிச்சு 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 வைக்கிறாங்க இல்லையா? இவ்வளவு நாளா இந்திய சுதந்திர வரலாற்றை எடுத்துக்கிட்டா நீ அடிச்சாலும் ஒரே தண்டனை தான், நான் அடிச்சாலும் ஒரே தண்டனை தான், நீ கொன்னாலையும் ஒரே தண்டனை தான், நான் கொன்னாலையும் ஒரே தண்டனை தான். ஆனா இப்பதான் சமீப காலமா பாக்குறோம், இந்து ஒருத்தன் கொன்னுட்டா அவனுக்கு ஒரு தண்டனை என்னன்னா ஆயுள் தண்டனை. அது வந்து 7 வருஷம்ன்றாங்க, 14 வருஷம் சட்டத்தில் இருக்கு, 7 வருஷம் முடிச்சுட்டு வந்துடலான்றாங்க, வந்துடலாம். ஆனா அவன் கொன்னானா இல்லையோ அது ரெண்டாவது விஷயம். அதே ஒரு முஸ்லீம் கொன்னுட்டான்னா ஆயுள் தண்டனைன்னா அது ஆயுளுக்குமா, ஆயுளுக்கும் ஆடியே செத்துடணுமா. இதை யார் சொல்லுது? பிஜேபி சொல்லுது. இதுல பெரிய ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. ஏன்னா அவங்க வந்து மக்கள் விரோத திட்டங்களை வச்சு தான், மக்கள் விரோத கருத்துக்களை வச்சு தான் இவ்வளவு நாளும் அரசியலை நடத்துறாங்க, ஆட்சிக்கும் வந்திருக்கிறாங்க. இதுல பெரிய ஷாக்கான நியூஸ் என்னன்னா, இவ்வளவு நாளும் முஸ்லிம்களின் காவலன்னு தன்னைத்தானே சொல்லிக்கிட்டு இருக்கிற திமுக சொல்லுது, உடன் பிறந்தார்களே நல்லா கேட்டுக்குங்க, திமுக சொல்ல மட்டும் சொல்லல, நீதிமன்றத்துல அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்குது. சிறையில இருக்கிற இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செஞ்சா அவங்க வந்து வெளியில வந்து கலவரத்துல ஈடுபடுவாங்க, அது வந்து சட்டம் ஒழுங்கா பாதிக்கப்படும். யார் சொன்னது? திமுக சொல்லுது. யாரு? இஸ்லாமிய பாதுகாவலன் திமுக சொல்லுது. உண்மையா பொய்யா நீங்க போய் விசாரிச்சுக்குங்க. ஆனா அவங்க இப்ப ஓட்டு கேட்டு வராங்க, 1500 தருவாங்க. என்ன முடிவு எடுக்கணும்னு நீங்க பார்த்து முடிவு எடுத்துக்குங்க. அந்த இடத்துல நாங்க ஏன் எந்த விதத்துல நாங்க கிரெடிட் எடுத்துக்க முடியும்? நாங்க எப்படி உங்களுக்காக ஓட்டு போட முடியும்? நாங்க ஏன் மைக் சின்னத்துக்கு ஓட்டு பண்ண? நாங்க எங்க இதுலயே எத்தனையோ பேர் நிக்கிறாங்க, போட்டுக்கலாமே. அது சரியான கேள்வி தானே? இஸ்லாமிய சொந்தர்களே, கடந்த 10 வருட வரலாற்றை பின் திரும்பி பாருங்கள். உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா உங்க கண்ணுல தண்ணி வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்காக போராடுறதுக்கு உடனே வந்து ஒவ்வொரு நாம் தமிழர் கட்சிக்காரனும் ரோட்ல நின்னான். உண்டா இல்லையா? உண்டா இல்லையா? அது சினிமா விஷயமா இருந்தாலும் சரி, சிஏஏவா இருந்தாலும் சரி, என்ஐஏவா இருந்தாலும் சரி, உங்களோட தோள் கொடுத்து தோள் உண்மையான என்ற தோழன் யார்? நாங்க தான். நாங்க தான். அதை நாங்க பெருமையா சொல்லிப்போம். அது நீங்க ஓட்டு போடுறீங்க போடல அது இல்ல விஷயம். நியாயமானவனுக்கு ஓட்டு போடுன்னு சொல்றோம், அவ்வளவுதான். ஆனா அண்ணன் சொன்ன மாதிரி தான், நீங்க போட்டாலும் சரி போடலனாலும் சரி, one side I love you நாங்க சொல்றோம். நீங்க சொன்னாலையும் ஆச்சு சொன்னாலையும் நாங்க அப்படித்தான் இருப்போம். இதுதான் நாம் தமிழர் கட்சி. பெண்கள் வகையில தம்பி ஏற்கனவே சொன்னான், அதை நினைக்கும் போதெல்லாம் ஃப்ரீயா என்னால பேசக்கூட முடியறதில்ல. எங்கேயோ காஷ்மீர்ல நடந்துடுச்சு, அது யாரோ ஒருத்தன் செஞ்சிட்டான், அது உண்மைதான். மனித உருவில் ஆங்காங்கே மனித உருவில் மிருகங்கள் நடமாடி கொண்டுதான் இருக்கின்றன. அது ஒரு விடயம் இல்லை, அது நடக்கும், அது இல்லை பிரச்சனை. ஆனா அந்த மிருகத்தனமான செயலை கூட்டம் கும்பலா சேர்ந்து செஞ்சுட்டு அரெஸ்ட் பண்ணி வெளியில கூட்டு வராங்க. எதுக்காக? சாட்சியை காமிக்கிறதுக்கு கூட்டு வராங்க. வெளியே இறங்குன்னு போட்டான் பார், ஜெய் ஸ்ரீராம். யாரு? கற்பழிப்பு குற்றவாளி போடுறான் ஜெய் ஸ்ரீராம். இதை விட ஒரு உலக மகா கொடுமை அடுத்து நான் இன்னொன்னு நடந்தது தெரியுமா? இந்த தேசத்தின் ஆளுங்கட்சி பாஜக சார்புல அந்த அரெஸ்ட் பண்ண 5 பேரை வெளியில விட சொல்லி பேரணி நடத்தின கொடுமை உலகத்திலேயே இங்க மட்டும்தான். ஒரு கற்பழிப்பு குற்றவாளிகளுக்கு எதிராக அவர்களை விடுதலை செய்ய சொல்லி பேரணி நடத்தின பெருமை இந்த இந்திய திருநாட்டில் மட்டும்தான் சாரணும். ஆனா நாங்க சொல்லிக்கணும் அப்பவும் பெருமையா நாங்க இந்தியன், நாங்க சொல்லிக்கணும் பெருமையா இந்தியன். உறவுகளே, பேங்க்ல எல்லாம் நிறைய வித்ட்ரால் ஆகினே இருக்கான், பணம் எடுத்துட்டே இருக்கிறாங்களாம். எல்லாம் உங்களுக்காக தான். எல்லாம் இந்நேரம் வீடு வந்து சேர்ந்து இருக்கிறோம். இப்ப டெலிவரிக்காக தான் வெயிட்டிங். முடிவு பண்ணிக்கங்க அன்பு சொந்தங்களே. அவர்கள் தரும் 1000 2000 என்பது உங்களுடைய சதையை அறுத்து அதிலிருந்து ஒரு துண்டை உங்களுக்கே கொடுத்து உங்களை ஏமாற்றுகிறார்கள். உங்கள் சதையை அறுத்து அதிலிருந்து ஒரு துண்டை உங்களுக்கே உண்ண கொடுத்து எனக்கு ஓட்டு போடுன்னு ஏமாத்தர வர்றதுக்கும், உங்க பணத்தை ஏமாத்தி திருடி கொள்ளடிச்சு சேமிச்சு வச்சுக்கிட்டு அதுல இருந்து இத்தனோண்டு ஒரு துண்டை எடுத்து தேர்தல் அப்போ உங்களுக்கு போட்டுட்டு இதுக்கு நீ விசுவாசமா இருன்னு சொல்றதுக்கும் வித்தியாசமே கிடையாது. நீங்க முடிவு பண்ணிக்கங்க யாரை ஆதரிக்கணும் யாரை விடணும்னு. அடுத்து ஒரு கேள்வி, நாங்க போடலாம், நாங்க போட்டா நீங்க ஜெயிச்சிருவீங்களா?
நீங்க ஜெயிச்சிருவீங்களா? அண்ணன் சொல்லியிருக்காரு, சாமி நீ முதல்ல போடு சாமி, அப்புறமா நாங்க ஜெயிப்போம், முதல்ல நீ போடு. அதுக்கு முன்னாடி ஜெயிக்கிறவனுக்கு தான் போடணுன்ற அந்த எண்ணமே முதல் தப்புங்க. யார் நியாயவானோ யார் நீதிவானோ அவனை தான் நாம் ஆதரிக்கணும். அதுதானே மனிதநேயம், அதுதானே ஒரு சரியான முடிவு, அதுதானே சரியான முடிவு. தோத்துட்டான் ஜெயிச்சிட்டான், அது அன்புடன் பிறந்தார்களே. ஒன்றை மட்டும் நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் ஓட்டு போட தொடங்கிய நாள் முதல் நீங்கள் ஓட்டு போட்ட நபர்களோ கட்சிகளோ வென்றார்களோ தோற்றார்களோ, ஆனால் இதுவரை ஓட்டு போட்ட நீங்கள் தோற்றுக்கொண்டே இருக்கிறீர்கள். அதை நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள். ஓட்டு போட்ட நீங்கள் ஒவ்வொரு தேர்தலிலும் தோற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்க ஜெயிக்க ஒரு வாய்ப்பு, வெற்றி பெற ஒரு வாய்ப்பு. எப்படின்னா, ஒரு நல்லவனுக்கு போட்டோம்டா, ஒரு நேர்மையானவனுக்கு போட்டோண்டான்ற மன திருப்தியை அனுபவிக்கணும்னா நீங்க போட வேண்டியது நாம் தமிழர் கட்சிக்கு, மைக் சின்னத்துக்கு. தலைவர் வாழ்க, நாம் தமிழர் கட்சி புரட்சி வெல்லட்டும். நன்றி.